வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த காணொலியில் பன்னெண்டு ராசியினருக்கும் ஜனவரி மாத பலன்கள் அடுத்த அடுத்த காணொலிகள் வழியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் விருச்சிக ராசியினருக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குல தெய்வ மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடுகள் நல்ல மனநிறைவை தரும். மன ஆரோக்கியம் மேம்படும் வழியிலும் நல்ல அதிர்ஷ்டங்களும் ஆசிகளும் இறை அருள் கிட்டி மகிழ்வீர்கள். குழந்தைகளால் அதிர்ஷ்டம் ஏற்படும், உணரப்படும். பூமி, வீடு, குடும்ப உறுப்பினர், மனைவி வழியில் அதிர்ஷ்ட பண வரவுகள், தன வரவுகள் சித்திக்கும். வீடு, மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் வகையில் அடிக்கடி இந்த தை மாதத்தில் பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டிய வரும். சுப நிகழ்ச்சிகள், அதன் சார்ந்த பிரயாணங்கள் மேன்மை தரும். புதிய ஒப்பந்தங்கள், வியாபார ஒப்பந்தங்கள் அனுகூலம் ஆகும். தொழில் சிறப்பு தரும். பணியிடங்களில் வேலைகள், உடன் பணி புரிபவர்கள், மூத்த அதிகாரிகள் ஆலோசனை மற்றும் அவர்களுடைய வழிகாட்டுதல் சிறப்பு சேர்க்கும். மன நிறைவுடன் பணியை செய்து முடிப்பீர்கள். இளைய சகோதர உடன்பிறப்புகள், சக ஊழியர்கள் பணியிடத்தில், தொழிற்சாலைகளில் புரிதலற்ற தன்மை இருக்கக்கூடும். கருத்து வேற்றுமை, ஸ்திரமற்ற மனப்போக்கு, உங்கள் பணிகளில் தொய்வும் எரிச்சலும் உண்டாகக்கூடும். வேலை சிரமங்கள், வேலையில் தாமதம் உணரப்படும். இதனால் செயல் சிரமங்கள் சற்று கடினமாக இருக்கும். அது அதற்காக இந்த தை மாதத்தில் அதிக பிரயத்தனம் செய்ய வேண்டிய வரும். வீடு, நான்கு சக்கர வாகனம் மேன்மை, தாயார் அனுகூலம், ஆசீர்வாதம் தை மாதத்திற்கு பின் சரிவர கிட்டும். மூத்த பெண்கள் வகையில் அவர்களுடைய அனுபவங்கள், வழிகாட்டுதல்கள் நல்ல பாடமாக அமையும். இரு சக்கர, மின்சாதன, வீட்டு உபயோகப் பொருட்கள், வீட்டிற்கு தேவைப்படும் எலக்ட்ரிக் சாமான்கள் எல்லாம் வாங்கி குவிப்பீர்கள். தந்தை உடல் ஆரோக்கியத்திற்கு மருத்துவ செலவு செய்ய வேண்டி வரும். வேற்று மத ஜாதியினருக்கு, வேற்று மொழி பேசுபவர்களுக்கு ஜாமீன், கடன் கொடுக்க வேண்டாம். கருத்து வேற்றுமை வரக்கூடும். தந்தை, தாத்தா வகை உடைய ஆரோக்கியம் ஆகவை ஆகியவை மனக்கவலை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்துக்கள், விற்பனைக்கு இருக்கும் நிலங்கள், உருமாற்றம் செய்ய வேண்டிய வியாபாரங்களில், சொத்து வழக்குகளில் மந்த நிலை இந்த ஆண்டு பாதி ஜூன் மாதம் வரை நீடிக்கும். வைகாசிக்கு பிறகு ஒவ்வொன்றாக சரி வரும். மகிழ்ச்சி நிலவும். பணவரவுகள் சித்திக்கும். நல்ல உழைப்பு, கடினமான பணிகளை திறம்பட முன் அனுபவம் கொண்டு சமாளித்து முடிப்பீர்கள்.
அலுவலில் பாராட்டுக்கள் குவியும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். மனநிறைவுடன் வலம் வருவீர்கள். புதிய முதலீடுகள், லாப பண முதலீடுகள், பிற்கால தேவைக்கான சந்ததிகளுக்காக டெபாசிட், ரியல் எஸ்டேட், வங்கி டெபாசிட், போஸ்டல் டெபாசிட், ஆயுள் காப்பீடு போன்றவற்றில் முதலீடுகள் செய்து மகிழ்வீர்கள். வேற்றிட அலைச்சல், தாமத உணவுகள், செரிமான பிரச்சனை, உடல் அசதி இவற்றால் சிரமங்கள் ஏற்படக்கூடும். செரிமான குறைபாடு, சிறிய உடற்பயிற்சி, விரத உபவாசம், உணவு கட்டுப்பாடு இவற்றாலும் மருத்துவ ஆலோசனை பேரிலும் சரிவர செய்து கொண்டு ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சுப நிகழ்வுகளில் குழப்பங்கள், தடைகள் நீடிக்கும். நிச்சயமற்ற தன்மை, குழப்பங்கள், கருத்து வேற்றுமை ஆகியவையெல்லாம் இந்த தை மாதத்தில் இருக்கக்கூடும். அதனால் எரிச்சலும் மன உளைச்சலுக்கும் ஆளாக நேரிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் SRISTI JOTHIDAM சார்பாக நன்றிகள்.